Time travel அப்படின்னு சொன்னா வந்து உங்களுக்கு பல படங்கள் வந்து ஞாபகம் வரலாம். இங்க டைம் டிராவல் அப்படின்னாலே வந்து ஒன்று ரெண்டு மூணு கான்செப்ட் தான் வச்சிருக்காங்க. ஒன்று வந்து த்ரில்லர், இல்லை வந்து ஒரு பையனை காப்பாத்துற மாதிரி ஒரு ஆக்ஷன், அந்த மாதிரியான டைம் டிராவல் வந்து கொண்டு போவாங்க. இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் சயின்ஸ் ஃபிக்ஷனாக கொண்டு போவாங்க. இல்லை வந்து காமெடி அந்த மாதிரியான கான்செப்ட்ல வந்து இந்த டைம் டிராவல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஃபீல் குட்டான ஒரு டைம் டிராவல் படம் வந்து நீங்க பார்த்துருக்கிறீங்களா? அப்படி பார்த்துருந்தா எத்தனை பார்த்துருப்பீங்க? அப்படி ஒரு ஃபீல் குட்டான படம் தான் நான் பார்த்தேன். அதை தான் இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்ல போறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபீல் குட்டாக இருக்காது, ஒன்று ரெண்டு மூணு இடத்துல உங்களை வந்து அள வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். Welcome to the show of the Explorer. Will you be there? இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல கொரியால வந்து ஒரு படம். டைம் டிராவல் அப்படின்னு தெரியாம தான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். ஸோ இந்த கதையோட நகர்வு எப்படி போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓப்பனிங் சீன்லேயே வந்து ஒரு கிராமம் வந்து ஒரு மிலிட்ரி கட்டுப்பாட்டுல இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்க வந்து சில டாக்டர்ஸ் வந்து போறாங்க. நம்ம ஹீரோவும் வந்து ஒரு டாக்டர். இப்ப அந்த இடத்துல வந்து போர் ஆரம்பிக்க போது எல்லாரும் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டாக்டர்ஸ் வந்து கிளம்புறாங்க. அப்ப அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு சின்ன பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியாம இருக்கு. அவங்கள காப்பாத்துறதுக்கு ஒரு டாக்டர் தேவை. பட் இவங்க எல்லாரும் கிளம்புறாங்க அப்படின்ற போது ஹீரோ அந்த இடத்துல வந்து மத்தவங்களை எல்லாம் வழி அனுப்புறாரு. இந்த மாதிரி நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன், நான் அந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு நான் அடுத்த ஃபிளைட்ல கூட வரேன் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ அங்க இருந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்து அந்த குழந்தைய காப்பாத்துறாரு. காப்பாத்தும் போது அந்த ஊர் மக்கள் கிட்டத்தட்ட ட்ரைப்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க. அப்போ வந்து அந்த ஊர் மக்கள்ல இருக்கிற ஒரு தாத்தா அவர் வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி ஒண்ணு கொடுக்குறாரு. அது மாதிரி ஒரு சின்ன டேப்லெட் மாதிரி இருக்கு, கோல்டன் டேப்லெட் மாதிரி. அது வந்து ஒரு பையில ஒரு பத்து இருக்கும். அதை வந்து ஹீரோட்ட வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ட்ரீம் கேச்சர் மாதிரி நீங்க வச்சுங்க, இது வந்து உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்ற விஷயம் மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அதையும் அவர் கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறாரு. அந்த பிரச்சனையும் முடியுது. அடுத்த ஃபிளைட் ஏறி போயிட்டு இருக்கும்போது சரி சும்மா தானே போறோம், சும்மா ஒன்று எடுத்து போடுவோமேன்னு சொல்லிட்டு அந்த டேப்லெட் எடுத்து போடுறாப்புல. எடுத்து போட்டோன்னே தூங்கிடுறாப்புல. தூங்கினதுக்கு அப்புறம் எங்க ஏந்திரிக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த ட்விஸ்ட் வந்து ரிவீல் ஆகுது. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு பின்னாடி போயிடுறாரு. அதாவது ஆஹ் அவர் டாக்டர் படிச்சுட்டு இருந்த காலத்துக்கு அங்க போய் அவரே மீட் பண்றாரு. அது வந்து அவங்க பேரலா கொண்டு போயிருப்பாங்க. ஸ்கிரீன் பிளே ரைட்டிங்ல பயங்கரமா எழுதியிருப்பாங்க. அவர் டைம் டிராவல் பண்ணிருக்காருன்றது டக்குன்னு நமக்கு தெரியாது. அது ஒரு இடத்துல வந்து ரிவீல் ஆகும். எங்க ரிவீல் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹீரோ டக்குன்னு எந்திரிச்சதுக்கு அப்புறம் அவர் எங்க இருக்கிறேன்னு தெரியாது. டக்குன்னு போகும்போது ஒரு போன் பூத்துல போயிட்டு போன் பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவரே வருவார். அது யாருன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஹீரோவே திருப்பி அவரை பார்ப்பாரு. ஆனா எங்கர் வெர்ஷனுக்கு அவர் யாருன்றது தெரியாது இல்லையா? பட் வந்து ஹீரோக்கு வந்து தான் எங்கர் வெர்ஷன் தான் அப்படின்றது தெரியும். டக்குன்னு பார்த்தா அங்க ஷாக் ஆயிரும். அதுக்கப்புறம் ஹீரோ டக்குன்னு புரிஞ்சு பார்ப்பல, ஆமா இது நம்மளால டைம் டிராவல் ஆகுது அப்படின்றது.
누굽니까? 한수연이요. 내가 한수연인데.
அது எப்படி யூஸ் பண்ணலாம் ப்ராப்பரா அப்படின்னு யோசிக்கும் போது ஹீரோக்கு வந்து ஒரு லவ்வர் இருப்பாங்க. அவங்க வந்து இறந்துருவாங்க. அவங்கள காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து இறங்குவார். ஆனா இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, அவருக்கு வந்து ஒரு கேன்சர் இருக்கும் ஹீரோக்கு. அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இறங்காம லவ்வரை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து இறங்குவாரு. அதை எப்படி பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கர் வருஷன்ட்ட போய் புரிய வைப்பாரு. இந்த மாதிரி நான் தான் நீ, நீ தான் நான் அப்படின்ற விஷயத்த புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் போராடுவாரு. அதுக்கு பல விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சிகரெட்டை வச்சு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து காயினை ஒளிச்சு வச்சுலாம் சில விஷயம் வந்து சொல்லுவாங்க. அதுவே கொஞ்சம் என்கேஜிங்கா இருக்கும். அப்புறம் அவருக்கு புரிய வைக்கிறதே ஒரு போராட்டமா இருக்கும். அதை புரிய வச்சதுக்கு அப்புறம் ஆஹ் ஒரு விஷயம் வந்து ஒண்ணு நடக்கும். இந்த மாதிரி நீ வந்து உன் லவ்வரை வந்து காப்பாத்தணும், அவங்க வந்து இறந்துருவாங்க அப்படின்னு சொன்னோடனே எங்கர் வருஷனுக்கு வந்து புரியாது. என்னடா அது வந்துட்டு இறந்துருவாங்கன்னு சொல்றாங்க, அப்ப நான் ஃபியூச்சர்ல இல்லையான்ற ஒரு சந்தேகம் ஏற்படும். அவங்களை எப்படி காப்பாத்தணுன்றதெல்லாம் நிறைய முயற்சி பண்ணுவாங்க.
뭐 보러 와서 거기에도 연하 있을? 거기 연하 없어요?
பட் காப்பாத்தணும் அப்படின்னா ஒண்ணு அவ லைஃப்ல இருந்து நீ போயிடணும், ஆஹ் அப்பதான் வந்து காப்பாற்ற முடியும், அந்த அதுதான் விதி அப்படின்ற விஷயத்த வந்து ஹீரோ சொல்லவும் பண்ண மாட்டாப்ல எங்கர் வருஷன். இல்ல அது எப்படி சொல்லலாம், நம்ம வேற விஷயத்தெல்லாம் ட்ரை பண்ணலாம்னு வேற என்னமோ ட்ரை பண்ணுவாப்ல, ஆனா ஒன்றும் இதாகாது. ஆஹ் அவங்க வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல தான் இறந்துருப்பாங்க. அந்த ஆக்சிடென்ட் நாளுக்கு முன்னாடி பிரேக்கப் பண்ணிடுவாங்க. அதனால அவங்க வந்து காப்பாற்றப்பட்டுருவாங்க. பட் இன்னொன்னு இன்னும் நடக்கும். அதுக்கப்புறமும் இவங்க சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல இருக்கிற ஹீரோவுக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தை கூட இருக்கிற டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாம போயிடும். அந்த குழந்தை இல்லாமே போயிடும் ஃபியூச்சர்ல. அது ஒரு பக்கம் இருக்கும். இப்போ வந்து ஹீரோக்கு ஒரு வாழ்க்கை இருக்கும், யங்கர் வெர்ஷனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கும். இது ரெண்டுத்தையும் சமமா கொண்டு போறதுதான் அந்த கதை. எப்படி டைம் டிராவல் மூலியமா ஹீரோயினையும் காப்பாத்தி தான் குழந்தையும் காப்பாத்தி போராட்டமா தான் இந்த கதை வந்து போயிட்டு இருக்கும். அவ்வளோ ஃபீல் குட்டான ஒரு படமா இருக்கும். ஏன்னா வந்து லவ் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து இந்த டைம் டிராவல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஹீரோ போராடுற விஷயங்கள் சில நிறைய இருக்கும். ஹீரோக்கு வந்து ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பாரு. அவரு பயங்கரமா ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பாரு. என்னன்னா, நீ ஹீரோயினை காப்பாத்திட்ட, பட் வந்து நான் உன்னை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு டேப்லெட்டை வச்சு அவரு ஒரு டைம் டிராவல் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுவாரு. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு ஃபீல் குட்டான டைம் டிராவல் படம் தான் இந்த will you be there. கண்டிப்பா போய் பாருங்க. உங்களுக்கும் ஃபீல் குட்டா இருக்கா இல்ல வந்து கொஞ்சம் அள வச்சுட்டாங்களா அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மெயினா டைம் டிராவல் வந்து இப்படி நீங்க பாத்திருக்க மாட்டீங்க. நிறைய சயின்ஸ் ஃபிக்ஷனா தான் போட்டு உருட்டி தள்ளி இருப்பாங்க. நிறைய புரியாம இருக்கும், இல்ல வந்து போட்டு குழப்பி வச்சிருப்பாங்க. இந்த டைம் டிராவல் வந்து ரொம்ப ஈஸியா எல்லாருக்கும் புரியுற மாதிரியான ஒரு வருஷனா இருக்கும். அன்கான்சியஸா ஆனா மட்டும்தான் அந்த டைம் டிராவல்குள்ள போக முடியும்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டு வந்து படிக்கட்டுலாம் போட்டு உளுந்து அடிபட்டுட்டு இருப்பாரு. அது ஒரு விஷயம் நடக்கும். நிறைய drama கலந்த ஒரு படம் தான் இந்த will you be there. பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு தெரியாத படத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை வந்து நான் உங்கள்கிட்ட கூடிய சீக்கிரத்துல வந்து சொல்றேன். அண்டில் உங்களை விடைபெறேன். Okay, tata, bye bye.